Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான உளுந்து சட்னி எப்படி வந்து வீட்டிலே ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி கூட தோசை கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிடலாம். சூடு பண்ண பிறகு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை சூடான பிறகு இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அதனோட வாசனைலாம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செவக்க வறுத்துக்கலாம். இது கூடயே வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இருக்குது எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா அதை வந்து வதங்கி வரணும். அது கூடயே வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தேன், அந்த கருவேப்பிலையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு அஞ்சாறு பட் வரமிளகாய் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் வந்து நல்ல காரமாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வ வ வறுத்த பிறகு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயில் வந்து மூணு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதே கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அது நல்லா வதங்கி வரும். தக்காளிக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த அளவுக்கு லிக்யூடாக இருக்கணும். கொஞ்சம் வந்து லிக்யூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால இப்போ நம்ம ஸ்டவ்வை என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த வ வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உளு உளுந்து மிளகா கூட கொஞ்சமாக ஒரு துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அது என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ இது கூட தாளிப்பு சேர்க்க போகிறோம். அதனால ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் சூடு பண்ணிக்கலாம். சூடானது எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம்னா நம்மளுடைய தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னியில் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மல்லி விதையெல்லாம் சேர்த்துருக்கனால ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.